வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலில் நாம் இன்றைக்கி என்ன ஒரு காணொளி பார்க்க போகிறோன்னா, Medical Service Recruitment Board M R B மருத்துவ பணியாளர் தேர்வு தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்கள் ஏற்பட்டுள்ளதாக செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளது. பதவி பெயர் பார்த்தீங்கன்னா உதவி அறுவை சிகிச்சை நிபுணருங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ், குறைந்தபட்சம் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணும். ஒரு ஆண்டுக்கு வந்து வரையில் ஹவுஸ் சர்ஜனாக பணியாற்றிருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவ தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் பேரில் பதிவு செய்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் ஃபாலோடுன்னு கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சீரியல் நம்பர் நூற்றி பதினெட்டு, நோட்டிஃபிகேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், ரெக்ரூட்மெண்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா notification for assistantssurgeon general கொடுத்துருக்காங்க பாருங்கள் நியூன்னு. இது இப்போ நம்ம கிளிக் பண்ணோம்னா இது குறித்த விவரங்கள்லாம் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது ஒரு பிடிஎஃப் ஃபைலில் ஓப்பன் ஆகுதுங்க. முப்பத்தேழு பக்கத்தில் இருக்குது. Government of Tamil Nadu Medical Service Recruitment Board M R B சென்னையில் இருக்குங்க, தேனாம்பேட்டையில். ஒரு டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அப்ளிகேஷன் போடுறதுக்கு லாஸ்ட் டேட்டுங்க. டோட்டல் பிளேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பதினைன் date of notification of website பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Commencement of submission of application through online மோடுங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அப்ளிகேஷனை வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. Date of computer based exams பார்த்தீங்கன்னா will be intimated later சொல்லியிருக்காங்க. விரைவில் அறிவிப்புன்னு அது கம்ப்யூட்டர் எக்ஸாம் பற்றி சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸ்கேல் ஆஃப் பே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆண்டு வரையில் வந்து ஹவுஸ் சர்ஜனாக பணியாற்றிருக்க வேண்டும், தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் பெயரை பதிவு செய்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு வந்து முப்பத்தேழு வயதாகவும் மற்ற பிரிவினருக்கு ஐம்பத்தொம்போது வயதாகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு முறை பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வும் கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வும் வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இறுதி நாள்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட இணையதள முகவரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். தமிழ் லாங்குவேஜுக்கு வந்து மேக்ஸிமம் ஐம்பது மார்க்கு, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கு வந்து மேக்ஸிமம் ஹண்ட்ரட் மார்க் கொடுத்துருக்காங்க. அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க, என்ன ஃபார்மேட்டுன்னு சொல்லி ஒவ்வொன்றும் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படித்து நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறவங்க வந்து இதை இதன் வழிமுறைகளை பயன் பின்பற்றி விண்ணப்பிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி வந்து முழுமையாக பார்த்து உங்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.
நேயர்களே, இந்த காணொளி பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வேற ஒரு காணொலியில் நல்ல தகவலோடு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.